தேசமே முதன்மை என்பதுதான் பாஜகவின் முன்னுரிமை. அதனால்தான் மக்கள் எங்களின் வளர்ச்சி மாடலை ஆதரித்துள்ளனர் என பிரதமர் modi தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது எதிர்க்கட்சிகள் எம்பிக்கள் பேசினர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மாநிலங்களவையில் இன்று பிரதமர் modi பேசினார். அப்பொழுது நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை சிறப்பாக அமைந்தது. அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காங்கிரசிடமிருந்து சப்கா சாத் சப்கா விகாஸ் எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. அது அவர்களின் சிந்தனைக்கு அப்பாற்பட்டது என்றார். ஆனால் தேசமே முதன்மை என்பதுதான் பாஜகவின் முன்னுரிமை. மக்கள் எங்கள் வளர்ச்சி மாடலை ஆதரித்துள்ளனர் என்று தெரிவித்தார். பல ஆண்டுகளாக அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த ஓபிசி எம்பிக்கள் ஓபிசி குழுவிற்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கேட்டு வந்தனர். ஆனால் அவர்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஏனெனில் அது அவர்களின் அரசியலுக்கு பொருந்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த குழுவிற்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கினோம் என்றார். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியா ஒரு மாற்று நிர்வாக மாடலை பெற்றது. இந்த மாடல் திருப்திப்படுத்தும் அரசியலில் கவனம் செலுத்தவில்லை என்றும் மாறாக மக்களை திருப்திப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது என்றும் கூறினார். மேலும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மீது Congress எவ்வளவு கோபத்தையும் வெறுப்பையும் கொண்டிருந்தது என்பது நன்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், ஆனால் இது கட்டாயத்தின் காரணமாக ஜெய்பீம் என்ற கோஷத்தை எழுப்ப வேண்டியிருக்கிறது என்றார்.